அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி rajinikanth
மூத்த அமைச்சர்களை வந்து அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்காரு அப்படின்னு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு
சொன்னாரு.
அதே மாதிரி தாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான்.
நீர்நிலைகள் தமிழகம் முழுவதும் ஆக்கிரமிப்பு அகற்றவில்லை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க. அது நீர்வளத்துறை தான் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கும்?
எவ்வளவோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மறுபடியும் ஆக்கிரமிச்சே தான் இருக்காங்க. அதனால் பல்வேறு குறுக்கீடுகள், எங்களுக்கு வேறு வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் இங்கே கட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சில நேரங்களில் பள்ளிக்கூடங்கள் போகிற கட்டிடங்களை கூட கட்டிகிட்டு இருக்காங்க.
போதும் போதுங்க.
ஆகையினால எங்களுக்கு இருக்கிற ஸ்டாஃப் ரொம்ப கம்மி. அதிகமான நீர்வளத்துறையில் போதிய அதிகாரிகள் வேறு இல்லை, எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க இப்போ தான். ஆகையினால எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
மேகதாது அணை கட்டுறதுக்கு உச்சநீதிமன்றம் ஒன்றும் தடை விதிக்கலை, அதனால் நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் மறுபடியும் நேற்று முன்தினம் அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி
சார், நான் சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டேன். அவங்க ஏதாவது சொல்லிமே போகிறாங்க, விடுங்க அதை.
நான் 7 வருஷமா ஸ்கிரிப்ட் பழகிச்சுங்க.
அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அவங்க பாலிடிக்ஸுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை பற்றி அதிகமாக பேச விரும்பலை.
இல்லை, நந்தன் கால்வாய் திட்டம் இன்னும் முழுமையாக பெற வரல அப்படின்றாங்க. நீங்கள் சொல்லியிருந்தீங்க சீக்கிரம் முடிச்சிடறோம்.
இந்த வருஷம் முழுமை பெறும். தனி கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. நிறைவான நிதி ஒதுக்கீடுக்கு ஏற்பாடு செய்தது.
தேவகவுடா சொல்கிறாரு, தமிழகமும் கர்நாடகம் பேச்சுவார்த்தை மூலம் விரைவில் தீர்வு காணுவோம் அப்படின்னு சொல்கிறார். நேற்று முன்.
ஆதியிலிருந்தே நமக்கு நல்ல எண்ணம் இல்லாதவர் அவர். நமக்கு காவேரி பிரச்சனையில் எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். அவர் பிரதமராக இருக்கும்போதே பேச்சுவார்த்தையில் நான் அவரோட கலந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் தமிழகத்தின் பால் நல்லெண்ணமே இல்லாதவர் அவர்.
இந்த ரஜினி வந்து கலைஞர் அரங்கில் வந்து புத்தக வெளியீட்டுல விழாவில் பேசியிருக்காருங்க. ஒரு அதை வந்து அவர் அது திமுகவுடைய அவங்க பிரதிபலிப்பு மாதிரி தெரியுதா? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன
நேற்றைய தினம் rajinikanth அவர்கள் பேசியிருக்கார்
மூத்த அமைச்சர்கள்
மூத்த
புத்தக வெளியீட்டு விழா.
வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி rajinikanth
அமைச்சர்களை வந்து அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்காரு அப்படின்னு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு
சொன்னாரு.
அதே மாதிரி தாங்க மூத்த நடிகரெல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான். சொல்றதுக்கு என்ன, எவன் என்ன ஒண்ணு போறான்
சார், அதே போல காயின் விவகாரத்துல வந்து மத்திய அரசினுடைய
சொல்றது எவனுக்கு ஈஸியா?
காயின் விவகாரத்துல மத்திய அரசு காயின் கலைஞருடைய காயின் விவகாரத்துல மத்திய அரசினுடைய தயவு வேணுன்றதுக்காக தான் அவங்க மத்திய அரசு வச்சு காயின் வெளியிட்டிருக்காங்க.
அதெல்லாம் இது முதலமைச்சர் கேள்வி தான் கேட்டாங்க.
தள்ளாத தள்ளாத.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsஉடன் இணைந்திருங்கள்.